ஹா, எல்லாருக்கும் மீண்டும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிட உலகத்துல ஒரு சுவாரஸ்யமான பயணம் போகலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்னு பார்க்கலாம். சரி, தனுசு ராசி நண்பர்களே, ரெடியா இருங்க. ஏன்னா நீங்க அஷ்டம் சனிக்குள்ளார் போறீங்க. இது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருந்தாலும் இது ஒரு மாற்றத்துக்கான காலகட்டம். நம்ம ஃபேவரட் சீரியல்ல வட்ட ட்விஸ்ட் மாதிரி கஷ்டமா இருந்தாலும் கடைசியில நல்லது நடக்கும். உற்பத்தி, ஆசிரியர் பணி, இல்லன்னா கட்டுப்பாடு தேவைப்படுற வேற எந்த வேலையா இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப நல்ல மாத்தங்களை கொண்டு வரும். நீங்க வேற இடத்துக்கு குடிபெயர் வேண்டியிருக்கும். உங்க சொந்த ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரம், பத்து பதினைஞ்சு கிலோமீட்டர் தூரம்னு வச்சுக்கோங்களேன். சென்னையில இருந்தா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரம் சூடு இருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நேரத்துல புது வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நாலாம் வீட்டுல சனி இருக்கிறதால உங்க குணநல்ல மாத்தங்க வர பணவரவு நல்லா இருக்கும். ஆனா கவனமா செலவு பண்ணும். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். யார் கூடயும் சண்டை போட்டுக்க கூடாது. உறவுகளை நல்லபடியா வச்சுக்கணும். குடும்பம், குழந்தைகள் இருக்கிறவங்க அவங்க சுகாதாரத்திலையும் படிப்புலையும் கவனம் செலுத்தணும். படிப்புக்காவோ வேலைக்காவோ அவங்க வேற வேற ஊருக்கு போக வேண்டியது இருக்கும். அப்பா அம்மா கவலைப்படாதீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு உற்சாகத்தை கொடுங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும். பண விஷயத்துல கலவையான பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு கஷ்டம் வரலாம், வேற சிலருக்கு பழைய கடன்கள் தீர்ந்து போகும். இது ஒரு பெரிய வெற்றி தானே. உங்க வீட்டுல விருந்தினர்கள், உறவினர்கள்னு கூட்டம் அதிகமா இருக்கும். ஒரு சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஆன்மீகத்தையும் மறந்துடாதீங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. மனசுக்கு அமைதியும் நல்ல எண்ணங்களும் வரும். அனுமன் கோயிலா இருந்தாலும் சரி, அம்மன் கோயிலா இருந்தாலும் சரி, முனீஸ்வரன் கோயிலா இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போக நேரம் ஒதுக்குங்க. பொங்கல் மாதிரி பண்டிகைகளை குடும்பத்தோட கொண்டாடுங்க. வாழ்க்கையில சந்தோஷம் அதிகரிக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இந்த மாற்றத்துக்கான காலகட்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. கஷ்டங்கள் வரும், ஆனா பொறுமையும் விடாமுயற்சி இருந்தா நீங்க இன்னும் பலமா திடமா வெற்றி பெறுவீங்க. நட்சத்திரங்க எப்பவும் உங்களுக்கு வழிகாட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களுக்கு அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.